சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
வணக்கம், இது மின்னம்பலம், நான் விஷால் பொலிவர். சமீபத்தில் மே 13ஆம் தேதி அன்னைக்கு Tamilnadu டினுடைய IT minister PTR Palanivel Thiagarajan அவர்கள் த ஹிந்து ஹேர்டல் 2025 அப்படின்ற ஒரு ப்ரோக்ராமில் கலந்துக்கிட்டு பல்வேறு விதமான கருத்துக்களை முன்வச்சார். அந்த நிகழ்ச்சியினுடைய தலைப்பாக என்ன இருக்குன்னா, ரீஇமேஜினிங் இந்தியாஸ் ஃபெடரலிசம் அப்படின்றது, அதாவது இந்தியாவினுடைய கூட்டாட்சி தன்மையை வந்து மறுபரிசீலனை செய்தல் அப்படின்றது தான் அந்த தலைப்பினுடைய அர்த்தமாக இருக்கு. குறிப்பாக இந்த கூட்டாட்சி தொடர்பான விவாதங்கள் அப்படின்றது வந்து Tamilnadu டில் சமீப காலங்களாகவே மிகவும் அதிகரிச்சிருக்கு. அதற்கான ஒரு முக்கியமான காரணமாக அமைவது வந்து ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் புதிய கல்விக் கொள்கையில் இருக்கக்கூடிய நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டால் தான் Tamilnadu க்கு வந்து நாங்கள் நிதி தருவோம் அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும், அல்லது டீலிமிட்டேஷன் மாதிரியான விஷயங்களை வந்து ஒன்றிய அரசு செயல்படுத்த போறாங்க, அதற்கு வந்து தடுக்கணும்னு சொல்லி Tamilnadu டிலிருந்து வரக்கூடிய குரலா இருக்கட்டும். அது மட்டும் இல்லாம Tamilnadu டினுடைய முதலமைச்சர் MKStalin அவர்கள் மாநில சுயாட்சி தொடர்பான ஒரு தீர்மானத்தையும் வந்து நிறைவேற்றியிருந்தார். இந்த எல்லா விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாட்கள் கழிச்சு வந்து இந்தியாவில் இந்த கூட்டாட்சி தொடர்பான விவாதங்கள் அப்படின்றது வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. இந்த நிகழ்ச்சியில பார்த்தீங்கன்னா Tamilnadu டினுடைய அமைச்சர் PTR Palanivel Thiagarajan மட்டும் இல்லாம கேரளாவினுடைய அமைச்சரான ராஜீவி அவர்களும் வந்து இதுல கலந்திருக்காரு. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான கருத்துக்களையும் வந்து முன் வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம Tamilnadu டில் இந்த மாதிரி கூட்டாட்சி தொடர்பான விஷயங்கள் வரும் பொழுதெல்லாம் Tamilnadu டினுடைய ஐடி அமைச்சரான PTR Palanivel Thiagarajan அவர்கள் பல்வேறு விதமான கருத்துக்களையும் வந்து முன் வச்சிருந்தாரு. வட இந்தியாவில் பல்வேறு ஆங்கில ஊடகங்களுக்கு அவர் கொடுத்த பேட்டியானது பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் மிகப்பெரிய அளவுக்கு பேசு பொருளாகவும் ஆச்சு. இதை தாண்டி நாளிதழுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் பல்வேறு விதமான ஆர்டிகலுமே வந்து எழுதியிருந்தார். இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இப்பொழுது வந்து இந்த கூட்டாட்சி தொடர்பான பல்வேறு விதமான கேள்விகளுக்கு வந்து PTR அவர்கள் பதிலளிச்சிருக்காரு. அது என்னன்றதை இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்கலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple A with specialization in electric vehicles and energy engineering.
PTR அவர்களை நோக்கி கேட்கக்கூடிய முதல் கேள்வி என்னன்னா, இந்த டீலிமிட்டேஷன் தொடர்பான விஷயங்கள்ல பல்வேறு விதமான சிக்கல்கள் இருக்கு அப்படின்றத சொல்லியிருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் Tamilnadu போன்ற பல்வேறு மாநிலங்கள் பாதிக்கப்படும்னு, இதற்கு வேற ஏதாவது ஒரு தீர்வை வந்து உங்களால் கொடுக்க முடியுமா? அதற்கு அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ரெண்டு விஷயங்களை வந்து நான் குறிப்பிடுறேன். ஒன்று, ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டி அப்படின்னு சொல்லி Tamilnadu டினுடைய முதலமைச்சர் MKStalin அவர்கள் சமீபத்தில் வந்து உருவாக்கியிருந்தார். இந்த டீலிமிட்டேஷனால பாதிக்கப்பட்ட மாநிலங்கள் இதுல ரெண்டு விதமான தீர்வை வந்து கொடுத்திருந்தாங்க. ஒன்று, இந்த டீலிமிட்டேஷன் வந்து உயர்த்துறது வந்து அடுத்த 30 ஆண்டுகளுக்கு வந்து நீங்கள் வந்து ஃப்ரீஸ் பண்ணணும் அப்படின்றத வந்து சொல்லியிருந்தாங்க. எப்படி வந்து வாஜ்பாய் அவர்களும் இந்திரா காந்தி அவர்களும் செஞ்சாங்களோ அதே மாதிரி வந்து தற்பொழுதும் செய்யணும் அப்படின்ட்டு. அப்படி இல்லை அப்படின்னா Tamilnadu டிற்கு தற்பொழுது இருக்கக்கூடிய அந்த எண்ணிக்கையான 7.2% வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணணும். இதை ஒருவேளை நீங்கள் 800க்கு உயர்த்தினாலும் சரி, அல்லது வந்து 600 இல்லை எந்த நம்பருக்கு இன்க்ரீஸ் பண்ணாலும் சரி, Tamilnadu க்கு இந்த எண்ணிக்கைன்றது இருக்கணும் அப்படின்றத வந்து என்ஷூர் பண்ணணும்னு சொல்லி ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டியில் சொல்லப்பட்ட அந்த விஷயத்தை வந்து இந்த இடத்துல வந்து PTR அவர்கள் பதிவு பண்றாரு. அடுத்து அவர் சொல்ற விஷயம் என்னன்னா, இந்த பிரதிநிதித்துவம் அப்படின்ற ஒரு விஷயம், குறிப்பாக வந்து சமமான பிரதிநிதித்துவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக ஒன்றிய அரசு தரப்புல இருந்தும் சரி, அல்லது வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு அறிவுசார் தளத்தில் இருக்கிறவங்களுமே பார்த்தீங்கன்னா இந்த சமமற்ற இந்த தன்மையை வந்து சமப்படுத்தணும் அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு தான் பிடிஆர் அவர்கள் ஒரு கேள்வியை என்ன கேட்டிருந்தாருன்னா, I just want to point out through that this notion of how representation should be decided, அதாவது பிரதிநிதித்துவம் அப்படின்றது வந்து எவ்வாறு தீர்மானிக்கப்படுது அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து அவர் கேட்டிருந்தார். ஏன்னா இந்த டீலிமிட்டேஷன் தொடர்பான விவாதங்கள் வரும்பொழுது வந்து ஒரு பாயிண்ட் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து 30 லட்சம் பேருக்கு வந்து ஒரு வாக்கு இருக்குன்னா, அதுவே வந்து கேரளாவில் வந்து 18 லட்சம் பேருக்கு வந்து ஒரு வாக்கா இருக்கு. அதே Tamilnadu க்கு எடுத்துக்கிட்டோம்னா 20 லட்சம் பேருக்கு ஒரு வாக்கா இருக்கு. அப்போ உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஓட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மதிப்பு அப்படின்னு இருக்கு. ஆனால் இதுவே கேரளா மாதிரியான மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டுக்கு பார்த்தீங்கன்னா 2 மதிப்பு அப்படின்றது இருக்கு. இதே Tamilnadu க்கு வந்து 1.8 இப்படி இருக்கு. இது ஒரு சமமற்ற தன்மை இருக்குன்ற ஒரு விவாதத்தை வந்து ஒரு பக்கம் சொல்லிட்டு இருந்தாங்க. இதற்கு வந்து பிடிஆர் அவர்கள் ஒரு எக்ஸாம்பிளோட சொல்றாரு. சரி, இது வந்து சமமற்ற தன்மை அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா பை லாஜிக், உங்க லாஜிக் படி இந்த அரசாங்கம் வந்து ஒரு நடைமுறையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் சமமற்ற ஒரு தன்மையில தான் இருக்கு அப்படின்றத குறிப்பிடுறாரு. அது என்ன அப்படின்னா ஜிஎஸ்டி கவுன்சில் அப்படின்றது. 2017ஆம் ஆண்டுக்கு பிறகு ஜிஎஸ்டி வரி அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க இல்லையா, அதன் பிறகு ஜிஎஸ்டி கவுன்சில் அப்படின்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்தாங்க. அந்த ஜிஎஸ்டி கவுன்சில்ன்றது பார்த்தீங்கன்னா எல்லாருமே சேர்ந்து கூடி முடிவெடுக்கக்கூடிய ஒரு கவுன்சிலாக தான் அது இருக்கு. அந்த கவுன்சிலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து சட்டமன்றம் இருக்கக்கூடிய மாநிலங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அவங்க எல்லாருக்குமே வந்து 2.22 அப்படின்ற ஒரு வேல்யூவில் வந்து அந்த வாக்கினுடைய மதிப்பாக வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ இந்தியாவில் வந்து மொத்தமாக 28 மாநிலங்கள் இருக்கு. 3 ஒன்றிய பிரதேசங்களுக்கு பார்த்தீங்கன்னா சட்டமன்றம் அப்படின்னு சொல்லியிருக்கு, பாண்டிச்சேரி, டெல்லி அண்ட் ஜம்மு காஷ்மீர். இப்போ இந்த மாநிலங்களினுடைய ஓட்டுகள் எல்லாமே வந்து 2.22% இல்லையா, இதை வந்து எல்லா மாநிலங்களும் சேர்த்தோம் அப்படின்னா 66.66 அப்படின்ற ஒரு எண்ணிக்கை வருது. ஒன்றிய அரசுக்கு பார்த்தீங்கன்னா மீதி ஓட்டுகள் அப்படின்றது இருக்கு. இப்போ அதான் பிடிஆர் அவர்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, 20 கோடி மக்கள் தொகை இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்துக்கு ஒரு வாக்கு, அதுவே 40 லட்சம் மக்கள் தொகை இருக்கக்கூடிய அருணாச்சல பிரதேசத்துக்கு வந்து ஒரு வாக்கு, இது வந்து ஒரு சமமான தன்மையா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அடுத்த ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னா, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள் இந்தியாவினுடைய ஜிடிபியில 15% வந்து பங்களிப்பு செய்யறாங்க. வரியிலுமே பார்த்தீங்கன்னா 18% மேல அவங்க அதுல வந்து கான்ட்ரிபியூட் பண்றாங்க. ஆனா அவர்களுக்கும் வந்து ஒரு வாக்கு. இதுவே வடகிழக்கு மாநிலங்களை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலங்களுமே இந்தியாவினுடைய அந்த ஜிடிபி கான்ட்ரிபியூஷன்றது வந்து 1%க்கும் குறைவாக இருக்கு. அப்போ நீங்க சொல்லக்கூடிய அந்த ஈக்விட்டி பேலன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, சமமற்ற தன்மை இருக்குன்னு, அப்படின்னா இதுலேயுமே அப்ளை பண்ணணும் அப்படின்றத வந்து பிடிஆர் அவர்கள் ரொம்பவே வந்து ஒரு முக்கியமான எக்ஸாம்பிளை வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காரு. அப்போ இந்தியா மாதிரியான நாடுகளில் வந்து இந்த மாதிரி சமமற்ற தன்மை அப்படின்னு பேசுறதுல வந்து எந்த விதமான தார்மீகமும் இல்லை அப்படின்றது தான் PTR அவர்கள் அந்த இடத்துல பதிவு பண்றாரு. இந்த கேள்வி தொடர்பாக கேரளாவினுடைய அமைச்சர் ராஜீவ் அவர்களிடமும் கேட்டப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த பாப்புலேஷன் அடிப்படையில் செய்யக்கூடிய டீலிமிட்டேஷனை வந்து அவர் ஆதரிக்கிறாரு. ஆனால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா PTR அவர்கள் ஒரு மாற்று கருத்தை வைக்கிறார். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நெறியாளர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறாரு, இந்த சமமின்மைக்கு வந்து வேற ஏதாவது ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கேள்வி கேட்கிறாரு. திரும்ப PTR அவர்கள் சொல்லக்கூடிய பதில் என்ன அப்படின்னா, ஒருவேளை நீங்க மக்கள் தொகை அடிப்படையில் மட்டும்தான் தொகுதி மறுவரை செய்றீங்க அப்படின்னா Tamilnadu போன்ற தென் மாநிலங்கள் வந்து 1971ஆம் ஆண்டு இந்திய அரசால் அறிமுகப்படுத்தப்பட்ட அந்த பாப்புலேஷன் கண்ட்ரோலை வந்து சரியாக நடைமுறைப்படுத்தினதுக்காக மிகப்பெரிய ஒரு தண்டனையாக இது வந்து கொடுக்குறீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து PTR அவர்கள் கேட்கிறாரு. இது வெறும் பிரதிநிதித்துவம் அப்படின்றத தாண்டி தற்பொழுது இந்தியாவில் எந்த மாதிரியான ஒரு அரசியல் சூழ்நிலை இருக்கு அப்படின்றத வந்து PTR அவர்கள் குறிப்பிடுறாரு. இது வந்து வெறும் பிரதிநிதித்துவம் சார்ந்த பிரச்சனை மட்டும் கிடையாது, வெறும் ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள்ல மட்டுமே வாக்குகள் வாங்கி இனி ஆட்சி அமைக்க முடியும் அப்படின்ற ஒரு சூழல் தான் வந்து இந்தியாவில் வந்து ஏற்கனவே இருக்கு அப்படின்றத சொல்லியிருந்தார். ஏன்னா மொத்தம் இருக்கக்கூடிய 543 தொகுதிகளில் வந்து ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள் மட்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200 தொகுதிகளுக்கு மேலே இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல வந்து இது மேலும் அதிகரிச்சா தென் மாநிலங்களினுடைய வாக்கே இல்லாம வட இந்தியாவில் இருக்கக்கூடிய எம்பிக்களினுடைய வாக்குகளை மட்டுமே வச்சுக்கிட்டு வந்து இனி வரக்கூடிய நாட்கள்ல எந்த மசோதாக்கள் வேணாலும் நிறைவேற்ற முடியும். அந்த ஒரு ஆபத்தை தான் வந்து PTR அவர்கள் சொல்றாரு. இது மட்டும் இல்லாம ஏற்கனவே இப்போ இருக்கக்கூடிய செட்டப் அடிப்படையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாநிலங்கள் எல்லாமே அதிகமான பிரதிநிதித்துவம் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஃபினான்ஸ் கமிஷன் மாதிரியான இடங்கள்ல வந்து அவங்களுக்கு அதிக அளவுக்கான பணங்கள் தான் வந்து போயிட்டு இருக்கு. இப்போ Tamilnadu வந்து 1 ரூபாய் கொடுக்குது அப்படின்னா 29 பைசா மட்டும்தான் வருது. இதுவே nirmala sitharaman அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, Tamilnadu க்கு வந்து நாங்கள் நிறைய அள்ளி கொடுத்துருக்கோம் அப்படின்றத சொல்லியிருந்தார். ஆனால் PTR அவர்கள் சொல்றது என்னன்னா, இந்த ஃபினான்ஸ் கமிஷன் மூலமாக அதிக அளவுக்கான பலன்கள் அப்படின்றது வந்து வட மாநிலங்களுக்கு தான் போகுது அப்படின்னு சொல்லி nirmala sitharaman சொன்ன அந்த பாயிண்ட்டை வந்து உடைக்கும் விதமா அந்த இடத்துல பதிவு பண்றாரு. ஸோ இதன் காரணமாகத்தான் கடந்த வாஜ்பாய் அவர்களும் சரி, இந்திரா காந்தி அவர்களும் சரி ஒரு முக்கியமான முடிவெடுத்து இது அடுத்தடுத்து 25 ஆண்டுகளை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே போனாங்க. இந்த தொகுதி வந்து நீங்க அதிகரிக்கிறதுனால சில நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு நீங்க சொன்னாலும் அதனால பாதகங்கள் தான் அதிகமாகும் அப்படின்றத வந்து PTR அவர்கள் ரொம்பவே எச்சரிக்கையா அந்த இடத்துல பதிவு பண்றாரு. அதன் பிறகு நெறியாளர் வந்து நிதி தொடர்பான ஒரு கேள்வியை வந்து கேரளாவினுடைய சட்டத்துறை அமைச்சர் ராஜீவ் அவர்களை நோக்கி கேட்கிறாரு. அப்ப ராஜீவ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான பாயிண்ட்ஸ் அந்த இடத்துல வந்து வைக்கிறாங்க. அது என்னன்னா, 10th finance கமிஷன்ல வந்து கேரளாவுக்கு கிடைத்த பங்கு அப்படின்றது வந்து 3.88%. இதுதான் வந்து 10th finance கமிஷன்ல அவங்களுக்கு கிடைச்சது. ஆனா தற்பொழுது பார்த்தீங்கன்னா அது வந்து பாதிக்கும் குறைவாக 1.96% மட்டும்தான் எங்களுக்கு கிடைக்குது அப்படின்றத வந்து அவர் சொல்றாரு. அப்போ தென் மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் Tamilnadu ம் வந்து மிக குறைந்த அளவுக்கான நிதி பகிர்வுன்றது கிடைக்குது.
கேரளாவுக்குமே அதே நிலைமை தான் இருக்கு. இதை தாண்டி அவர் இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, ஒன்றிய அரசினுடைய திட்டங்களை வந்து Tamilnadu ம் சரி கேரளாவும் சரி நாங்க மிகவும் வந்து நன்றாகவே வந்து இங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். குறிப்பா education for all, health care for all இந்த திட்டத்தை வந்து அதிகமாக வந்து பயனடைந்ததும் சரி அல்லது நல்ல இம்ப்ளிமெண்ட் பண்ண ஒரு மாநிலமாக Tamilnadu ம் கேரளாவும் இருக்கு. இப்போ இதை வந்து நல்ல நடைமுறைப்படுத்தினதுனால என்ன ஆச்சுன்னா, Tamilnadu ம் சரி கேரளாவும் சரி பல்வேறு துறைகளில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் அடைஞ்சிருக்காங்க. இப்படி முன்னேற்றம் அடைவதன் மூலமாக இந்த ரெண்டு மாநிலங்களுக்குமே பார்த்தீங்கன்னா அந்த செலவுகள் அப்படின்றது வந்து அதிகரிக்குது. இப்படி செலவுகள் அதிகரிக்கும் பொழுது எங்களுக்கான கூடுதல் நிதி அப்படின்றது கொடுக்கணும். ஒரு பக்கம் பாப்புலேஷனையும் வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு மனிதனினுடைய அந்த ஆயுட்காலம் அப்படின்றது வந்து அதிகரிக்கிறது. இப்படி பல்வேறு விதத்துல வந்து பாத்தீங்கன்னா வேற நாடுகளோட ஒப்பிடும் பொழுது இந்த வளர்ச்சி அப்படின்றது வந்து அதிகரிக்கக்கூடிய சூழல்ல எங்களுக்கான அதிக நிதியை கொடுக்காம இப்படி வந்து வஞ்சகம் செய்வதன் மூலமாக மாநிலங்களுக்கு அதிக அளவுக்கான பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்றத ராஜீவி அவர்கள் அந்த இடத்துல பதிவு பண்றாரு. இது மட்டும் இல்லாம உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா 26,000 கோடி அப்படின்றது வந்து ஒன்றிய அரசுல இருந்து அந்த நிதி பகிர்வுன்றது போகுது. உத்தரப்பிரதேசத்தினுடைய மக்கள் தொகைன்றது வந்து வெறும் 20 கோடி பேர் தான். ஆனால் தென் மாநிலங்கள் எல்லாம் சேர்த்தா கூட உத்தரப்பிரதேசத்துக்கு தரக்கூடிய இந்த தொகைன்றது வந்து கிடைக்கல அப்படின்றத குறிப்பிடுறாரு. இப்போ இந்த இடத்துல தென் மாநிலங்கள் எடுத்துக்கிட்டோம்னா 5 மாநிலங்களும் ஒரு யூனியன் பிரதேசமும் இருக்கு. அப்போ இங்க இருக்கக்கூடிய மக்கள் தொகைன்றது உத்தரப்பிரதேசத்தை விட அதிகமா இருக்கும் பொழுது எப்படி இந்த மாநிலங்களுக்கு குறைவாக தருவீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அந்த இடத்துல குறிப்பிடுறாரு. இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்துல ஆர்டிகல் 1 என்ன சொல்லியிருக்காங்கன்னா, India that is Bharat shall be a union of state அப்படின்றது. அப்போ இந்தியான்றது பாத்தீங்கன்னா மாநிலங்களின் ஒன்றியம் அப்படின்னு இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல வந்து ஒன்றிய அரசு மாநிலங்களுக்கு தர வேண்டிய அந்த வரின்றது பார்த்தீங்கன்னா மேலும் சுருக்குறாங்க அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காரு. ஏற்கனவே வந்து GST மாதிரியான வரி பகிர்வுல வந்து குறைவு இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செஸ் மற்றும் சர்சார்ஜ் இந்த மாதிரியான ஒரு வரியை போட்டு மாநிலங்களுக்கு எந்த விதமான வரி பகிர்வுமே வந்து அவங்க கொடுக்கறது இல்லை. ஏன்னா கான்ஸ்டியூஷனை பொறுத்த வரைக்கும் ஒன்றிய அரசு வசூலிக்கிற இந்த செஸ்ஸுக்கும் சரி சர்சார்ஜுக்கும் சரி எந்த மாநிலத்துக்கும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றத அவர் சொல்றாரு. இதை குறிப்பா வந்து கேரளாவும் சரி Tamilnadu ம் சரி ஏன் தொடர்ச்சியாக வலியுறுத்துது அப்படின்னா, Tamilnadu மாதிரியான தென் மாநிலங்கள் எல்லாமே வந்து அதிக அளவுக்கான பணத்தை வந்து செலவு பண்றாங்க. வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய பொருட்களா இருக்கட்டும் அல்லது பெரிய பெரிய நிறுவனங்களை வேலை செய்யறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான பெரிய பர்ச்சேஸை வந்து தென் மாநிலங்கள் மட்டும்தான் செய்யுது. அப்போ தென் மாநிலங்கள்ல இருந்து தான் அதிக அளவுக்கான சர்சார்ஜும் வந்து ஒன்றிய அரசுக்கு போகுது. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல வந்து இது மேலும் வந்து மாநிலங்களுக்கு வந்து அந்த வரி வரக்கூடிய விஷயங்களை வந்து தடுக்கும் விதமாக இருக்குன்றதை வந்து ராஜீவி அவர்கள் குறிப்பிடுறாரு. அடுத்ததாக தான் PTR அவர்களை நோக்கி ஒரு முக்கியமான கேள்வி அப்படின்றது முன்வைக்கப்படுது. இந்த முரண்பாடு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து மாநிலங்களுக்கும் ஒன்றியத்துக்கும் இடையில வந்து இந்த கொள்கை சார்ந்த சில விஷயங்கள்ல வருதா அப்படின்றத கேட்கிறாரு. ஏன்னா மாநில அரசை பொறுத்த வரைக்கும் இங்க வெல்ஃபேர் சம்பந்தமானது சோசியல் வெல்ஃபேர் ஸ்கீமுக்கு வந்து அதிக அளவுக்கான கான்சென்ட்ரேஷன் அப்படின்றத செய்யறாங்க.
ஒன்றிய அரசை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் அந்த மாதிரியான விஷயங்களை வந்து கான்சன்ட்ரேட் பண்றாங்க. இதுதான் உங்க ரெண்டு பேருக்குமான முரண்பாடுகளுக்கான ஒரு முக்கியமான காரணமா அமையுதா அப்படின்றத வந்து அவர் குறிப்பிடுறாரு. ஏன்னா ஒன்றிய அரசை பொறுத்த வரைக்கும் Tamilnadu ட்டில் வழங்கக்கூடிய எல்லா திட்டங்களுக்குமே வந்து ஃப்ரீ பீஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க இல்லையா? ஸோ அந்த அர்த்தத்தை தான் அந்த கேள்விகள் அப்படின்றதும் வந்து அமையுது. அதுக்கு பிடிஆர் அவர்கள் சொல்லியிருந்தாரு, கான்ஸ்டியூஷன்ல சொல்லப்பட்ட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒன்றிய அரசும் சரி மாநில அரசும் சரி ரெண்டுத்துக்குமே அவர்களுக்கான அதிகாரம் என்ன அப்படின்றத வந்து வரையறுக்கப்பட்டிருக்கு. இரண்டு அதிகாரங்களுமே பார்த்தீங்கன்னா எந்த வகையிலும் மீறக்கூடாது அப்படின்றதையும் வந்து கான்ஸ்டியூஷன்ல ரொம்பவே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இப்படி இருக்கும் பொழுது ஒன்றிய அரசாங்கம் மாநிலம் என்ன செய்யணும் அப்படின்றத வந்து தீர்மானிக்க முடியாது, அவங்க டிக்டேட் பண்ண முடியாது அப்படின்றதையும் வந்து பிடிஆர் அவர்கள் ரொம்பவே அழுத்தமாக சொல்லியிருக்காரு. ஒன்றிய அரசாங்கம் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து தலையிட்டா அப்போ மாநிலங்கள் அப்படின்றது எதற்கு, மாநில தேர்தல் அப்படின்றது எதற்கு, மாநில சட்டமன்றம் அப்படின்றது எதற்கு அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கிறார். ஏன்னா இந்த இருமொழி கொள்கை விசஸ் மும்மொழி கொள்கை இந்த ஒரு விவாதம் போயிட்டு இருக்கும் பொழுது மேலிருந்து வரக்கூடிய விவாதங்கள் அல்லது கேள்விகள் என்ன வருது அப்படின்னா, நீங்க வந்து அந்நிய மொழியான ஆங்கிலத்தை வந்து ஏற்கிறீங்க, ஏன் வந்து இந்திய மொழியான ஹிந்தியை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு வந்து Tamilnadu ட்டிலிருந்து பல்வேறு விதமான பதில்கள் வந்தாலுமே இறுதியாக Tamilnadu சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, இது Tamilnadu டினுடைய நிலைப்பாட்டு சார்ந்தது, Tamilnadu க்கு வந்து எந்த மொழி வேணும்ன்றதை நம்ம தான் தீர்மானிக்கணும் அப்படின்றதான் Tamilnadu டினுடைய ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கையா இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தான் ஒன்றிய அரசு எங்களை தீர்மானிக்க முடியாது அப்படின்றதையும் வந்து பிடிஆர் அவர்கள் அந்த இடத்துல குறிப்பிடுறாரு. இதை தாண்டி ஒன்றிய அரசுக்கு வந்து மாநிலங்களை விட அதிகமான அக்கறை இருக்கு அப்படின்றத வந்து இங்க வந்து நம்ப முடியாது அப்படின்றத பிடிஆர் குறிப்பிடுறாரு. அடுத்து வந்து இந்த வெல்ஃபேர் சம்பந்தமான விஷயங்களை சொல்லும் பொழுது Tamilnadu ஒரு விஷயத்தை கொடுக்குது அப்படின்னும் பொழுது அது ஃப்ரீ பீஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை அறிவிக்கிறாங்க. இதுவே ஒன்றிய அரசு பார்த்தீங்கன்னா 80 கோடி மக்களுக்குமே இலவச அரிசின்றதை கொடுக்குறாங்க. ஆனா அதை வந்து அவங்க டெவலப்மெண்ட் அப்படின்றத கிளைம் பண்ணிக்கிறாங்க. இதை மட்டும் இல்லாம இவ்வளவு நாள் Tamilnadu ட்டில் கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து இலவசம் வந்து கொடுக்குறாங்க, மக்களை சோம்பேறி ஆக்குறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் அதே பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நடந்த பல்வேறு சட்டமன்ற தேர்தல்களை வந்து அவங்க தான் வந்து இந்த ஃப்ரீ பீஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தையே வந்து அறிவிக்கிறாங்கன்றத பிடிஆர் அவர்கள் குறிப்பிடுறாரு. அப்போ Tamilnadu ம் சரி தென் மாநிலங்களும் சரி இந்த மாநிலங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வளர்ச்சி அடைந்த ஒரு நிலையில தான் இருக்கு. ஒவ்வொருத்தங்களுக்குமே ஒவ்வொரு விதமான மாடல்கள் அப்படின்றது வித்தியாசப்படுது. Tamilnadu ஒரு மாதிரியும், கேரளா ஒரு மாதிரியும், ஆந்திரா, தெலங்கானா, கர்நாடகா இவங்க எல்லாருமே ஒவ்வொரு விதமான வளர்ச்சி அப்படின்றத வந்து அடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல ஏற்கனவே நாங்கள் சக்ஸஸ்ஃபுல் மாடலாக தான் இருக்கோம். ஸோ ஒன்றிய அரசு வந்து அவங்களுடைய மாடலை வந்து இங்கே கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, எங்களுடைய மாடலை வந்து ஒன்றிய அரசு பின்பற்றினால் போதும் அப்படின்றத வந்து பிடிஆர் அவர்கள் அந்த இடத்துல தெளிவாகவே குறிப்பிட்டார். ஒட்டுமொத்தத்தில் Tamilnadu டிலிருந்து பிடிஆர் அவர்களும் சரி, கேரளாவிலிருந்து ராஜீவ் அவர்களும் சரி, இவங்க ரெண்டு பேருடைய பாயிண்ட்ஸ் அப்படின்றது வந்து Tamilnadu மற்றும் கேரளா போன்ற மாநிலங்கள் சொல்லக்கூடிய அந்த கூட்டாட்சி தன்மையை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கு. பிடிஆர் மற்றும் ராஜீவி அவர்களுடைய கருத்து குறித்து உங்களுடைய பார்வை என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் புலிவர். நன்றி, வணக்கம்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Triple A with specialization in electric vehicles and energy engineering.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.